ஒரு குறிப்பிட்ட அசலானது கூட்டு வட்டி விகிதத்தில் முதலீடு செய்யும் போது 2 ஆண்டுகளில் ரூபாய் 4,624ம் 3 ஆண்டுகளில் 4,913ம் தொகையாக கிடைக்கிறது எனில் அசல் காண்க. ஓகேவா? இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வட்டி வீதம் கொடுத்துருவாங்க, மொத்த தொகை கொடுத்துருவாங்க, அசல் கேட்பாங்க. பட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்த தொகைகள்லாம் இருக்கு, பட் அசல் வட்டி வீதம் கொடுக்கல, அசல் கேட்குறாங்க. இது எப்படி ஆன்சர் பண்றது? என்ன பாருங்க இந்த கொஸ்டினை. அப்ப 2 ஆண்டுகள் மொத்த தொகை எவ்வளோ? 4624. 3 ஆண்டுகள் மொத்த தொகை எவ்வளோ? 4913. ஓகே, அப்ப மொத்த தொகை என்ன? அது கூடுதான். அப்ப கூடுது என்ன இருக்கும்? வட்டி மட்டும் கூடுது. அப்ப எவ்வளவு அதிகரிக்கும் பாருங்க. அதிகரிப்பு சதவீதம் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கும். ஓகேவா? அதிகரிப்பு சதவீதம் என்னது? வட்டி சதவீதம், அதாவது வட்டி வீதம். ஓகேவா? அதிகரிப்பு சதவீதம் எனக்கு என்னது? வட்டி வீதம். ஓகே, அப்ப இந்த இரண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் 4913 மைனஸ் 4624 வகுத்தல் 4624 இன்ட்டு 100. ஓகே, அதிகரிப்பு எப்படி கண்டுபிடிப்போம்னா ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் மொதல் நம்பர் கீழே இன்ட்டு 100. ஓகே, இப்போ 4913 4624 கழிக்கும். 3 4 போகுமா? போகாது. 13 4 போச்சுன்னா 9. அடுத்து இங்கே 0 தான் இருக்கும். 0 2 போகாது. அப்போ 10 2 போச்சுன்னா 8. அடுத்து இங்கே 8 தான் இருக்கும். அப்போ 8 6 போச்சுன்னா 2. ஓகேவா? 4 4 289 வகுத்தல் 4624 இன்ட்டு 100. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ அடிங்க. எதால் அடிக்கலாம்? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? 4ஆலே அடிப்போம். இங்கே அடிச்சா எவ்வளோ வரும்? 4 4 4, 4 4 4, 22ல் 5 4 20, மீதி 2 24ல் 6. இங்கே அடிச்சோம்னா 25. ஓகே, இப்போ இங்கே அடிக்கலாமா? 4 17 17, மீதி 11, ஒரு 9, 119ல் 7 17 119. இங்கே அடிச்சோம்னா 115. 115ல் எத்தனை 17 இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 தான் இருக்கும். ஓகேவா? 6 17 102 வரும். மீதி 13, இங்கே ஒரு 6. 136 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 17 வரும். ஓகேங்களா? அடுத்து 4 17 17, 4 17 68. ஓகே, அப்போ 25 4 அடிச்சோம்னா 6 4 24, மீதி 1, 0 சேர்த்தா 10, 10ல் 2 5. ஓகே, இப்போ அதிகரிப்பு சதவீதம் எவ்வளோ வருது? 6.25%. ஓகேங்களா? 6.25%. அதான் என்னது? வட்டி வீதம். வட்டி வீதம் எனக்கு எவ்வளோ? 6.25%. அவ்வளோதான். அப்போ 2 ஆண்டுகள் 4624, 3 ஆண்டுகள் 4913 சொன்னால அப்போ நீங்க எவ்வளோ சதவீதம் அதிகரிச்சு பார்த்தீங்கன்னா 6.25%. அப்போ அதான் எனக்கு வட்டி வீதம். ஓகேவா? அப்போ வட்டி வீதம் தெரியும். 2 ஆண்டுகள் கிடைக்கிற மொத்த தொகை எவ்வளோ? 4664. ஓகே, பாருங்க.
மொத்த தொகை எவ்வளோ? 4624. அந்த வட்டி வீதம் எவ்வளோ? 6.25%. அப்போ அசல் பார்ப்போம். ஓகே, அசல் எப்படி கண்டுபிடிப்போம்? மொத்த தொகை எவ்வளோ? 4624, 2 ஆண்டுகள். ஓகேவா? என்ன எவ்வளோ? 2 ஆண்டு. அப்போ 2 ஆண்டு என்ன பண்ணுவோம்? 200 போடுவோம். வகுத்தல் வட்டி வீதம் எவ்வளோ? 6.25. அப்போ என்ன பண்ணுவோம்? 100 கூட்டுவோம். 100 கூட்டம் எவ்வளோ வரும்? 106.25. இதை என்ன பண்ணுவோம்? 2 முறை போடுவோம். ஓகே, பாருங்க, பாயிண்ட்ஸ் வந்திருக்குன்னா என்ன பண்ணலாம்? இது முழு நம்பரை மாற்றணும். அப்போ என்ன பண்ணும்? இதை 100ஆல பெருக்கணும், இதை 100ஆல பெருக்கணும். அப்போ 2 100 பெருக்குமா? அப்போ மேலே 2 100 பெருங்க, கீழே 2 100 பெருக்குங்க. அப்போ 4624 இன்ட்டு 100 இன்ட்டு 100 ஆல்ரெடி இருக்கு. கீழே வந்துன்னா அதை ஏதோ ஒரு 100 பெருக்கணும், இங்கே ஒரு 100 பெருக்குமா? அப்போ மேலே 2 100 பெருக்கு. 100 இன்ட்டு 100 வகுத்தல் இங்கே என்ன வரும்? முழு நம்பராக மாறிடும். ஓகேங்களா? இப்போ அடிங்க. ஓகே, பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? 5ஆல் அடிக்கலாம். 5ஆல் அடிச்சால் வரும் 25 100. இங்கே அடிச்சோம்னா 2 1 12 2 5. ஓகே, திரும்பி அடிச்சோம்னா 4. இங்கே அடிச்சாலும் வரும் 4, மீதி 1 12னா 2 5. ஓகே, 425. ஓகே, அதே மாதிரி இந்த 100 அடிச்சோம்னா இங்கே 4, இதை அடிச்சாலும் வரும் 425. ஓகேங்களா? ஏன்னா இங்கே என்ன வரும் அதே இங்கேயும் வரும். அதுக்கப்புறம் இந்த 100 அடிப்போம். 25 100. இங்கே அடிச்சோம்னா 8 5 40, மீதி 2, 25க்கு 5. அடுத்துங்க 4, இங்கே அடிச்சா 17. ஓகே, அப்போ இந்த இது அடிக்கும்போது எவ்வளோ வருது? இங்கே 4 17, அதே மாதிரி இங்கே 4, இங்கே எவ்வளோ வரும்? 17 வரும். ஓகேவா? இங்கே இப்போ அடிப்போம். ஒரு 17 17, 46 2 17 34, மீதி 12, 122,000. இப்போ 122 எத்தனை 17 இருக்கும்? 7 17 இருக்கும். எவ்வளோ இருக்கும்? 7 17 119 வரும். மீதி ஒரு 3, 34 2. அடுத்து திரும்பி ஒரு 17 17, இங்கே அடித்தோம்னா ஒரு 17 17, மீதி 10, இங்கே ஒரு 2. அப்போ எவ்வளோ வரும்னா இங்கே ஒரு 6. ஓகேவா? அப்போ 16 4 4 4 4. ஓகே, அப்போ எத்தனை நாள் இருக்கு? 4 நாள் இருக்கு. ஓகேவா? 4 நாங்க 16, 16 நாங்க 64, 64 256, இங்கே ஒரு 16 பெருக்குங்க. 6 36 3, 30 33 3, 12 15. ஓகே, அடுத்து 6 2, சரி 6 5 2. அப்போ 6 9 10, இங்கே 4. ஆன்சர் வரும் 4096 ரூபா அசல். ஆன்சர் எவ்வளோ? 4096.